துபாயின் பரபரப்பான முக்கிய சாலைகளில் ஒன்றான எமிரேட் சாலையில் நீண்ட காலமாக நடைபெற்று வரும் பழுதுபார்ப்பு பணிகள் வரும் ஆகஸ்ட் 25ஆம் தேதிக்குள் நிறைவடைய உள்ளதாக அறிவிப்பு வெளியாகியிருக்கு. துபாயின் சாலைகள் மற்றும் போக்குவரத்து ஆணையம் கடந்த 2 மாதங்களாக எமிரேட் சாலையின் 14 கிலோமீட்டர் நீளமுள்ள ஒரு பகுதியை புனரமைத்து வருகிறது. வாகன ஓட்டிகளுக்கு பாதுகாப்பான மென்மையான பயணத்தை உறுதி செய்வதே இதன் நோக்கம். அதாவது வேகமான பாதைகளில் 14 சென்டிமீட்டர் பழைய மேற்பரப்பு அகற்றப்பட்டு குறைபாடற்ற பூச்சுக்காக 5 முதல் 6 புதிய அடுக்குகளால் மாற்றப்பட்டிருப்பதாகவும், இலகுவான போக்குவரத்தை தாங்கும் மெதுவான பாதைகள் 8 சென்டிமீட்டர் ஆழத்தில் தோண்டப்பட்டு அவற்றின் சுமைக்கு ஏற்றவாறு குறைவான அடுக்குகளுடன் மீண்டும் மேற்பரப்பில் சமன்படுத்தப்பட்டதாகவும் கூறுறாங்க. போக்குவரத்து இடையூறுகளை குறைக்க இந்த திட்டம் கட்டங்களாக மேற்கொள்ளப்பட்டதாக RTA தரப்பில் ஒரு அதிகாரி சொல்றாரு. குழுக்கள் ஒவ்வொரு 48 முதல் 56 மணி நேரத்திற்கும் 400 முதல் 500 மீட்டர் சாலையை நிறைவு செய்கின்றன. ஆகஸ்ட் 25ஆம் தேதிக்குள் சார்ஜா மற்றும் அபுதாபியை நோக்கிய இரு திசைகளும் முழுமையாக மீண்டும் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில பிரிவுகளில் நடைபாதை தரக்குறியீட்டில் சுமார் 85% குறைந்துள்ளதை ஆய்வுகள் வெளிப்படுத்தினால இந்த பழுதுபார்க்கும் முடிவுக்கு அவங்க வந்திருக்காங்க. கேமராக்கள், லேசர்கள் மற்றும் மென்மையான அளவிடும் கருவிகள் பொருத்தப்பட்ட சிறப்பு வாகனங்கள் சாலைகளில் உள்ள விரிசல்கள், குழிகள் போன்ற 14 வகையான குறைபாடுகளை ஸ்கேன் செஞ்சிருக்கு. அதை தொடர்ந்து இந்த பராமரிப்பு பணியும் நடந்திருக்கு. இந்த மேம்படுத்தல் பயண நேரத்தை குறைக்கும், வாகன தேய்மானத்தையும் குறைக்கும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம எரிபொருள் செயல்திறனை மேம்படுத்தும். இது ஓட்டுநர்களுக்கு கண்டிப்பா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.